siragadikka aasai serial ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மீனா மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. கோச்சிக்கிட்டு போயிருந்தாங்க இல்லையா? கோச்சிக்கிட்டு போகல, ஆக்சுவலாக உண்மையை மறைக்க முடியாமல் இங்கேயும் இருக்க முடியாமல் அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஆனால் முத்து கூப்பிட்டதுனால வேற வழியே இல்லாமல் மீனா மறுபடியும் வந்துட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ என்ன திருப்பி வந்துட்டா, நம்ம உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனா, ரோகிணி இவங்க எல்லாமே ரோகிணியோட ஃப்ரெண்ட்ஸு இப்போ கிறிஸ் இருக்கிற வீட்டில் ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. இப்போ வந்து நம்ம ரோகிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம மனோஜ் இருக்காப்ல இல்லையா, மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸை ஏற்றுக்கிற மாதிரி, அதாவது கிறிஸ் மேலே பாசம் வர வைக்கணும். அப்படி கிறிஸ் மேலே பாசம் வந்துருச்சு அப்படின்னா நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு முதல்ல கிறிஸு நம்ம கூடலாம் இருக்கணும், மனோஜ் கூட பழகுற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும்ல அப்படின்னு மீனா சொல்லும் பொழுது, அது எப்படி அம்மா இருக்கும் பொழுது கிறிஸை நம்ம வீட்டில் விடுவாங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு அம்மா செத்தாதான் உண்டு அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், கிறிஸோட அம்மா செத்துட்டதா ஒரு நியூஸை பரப்புவோம் அப்படிங்கிற மாதிரியும், அப்போ வந்து கிறிஸு இப்போ வந்து வேற ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி, இப்போ மீனா உங்களோட வந்து கிறிஸ் இருப்பான்ல, இதை வச்சே கிறிஸை வீட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு பிளானை போடுறாங்க. ஆக மொத்தத்தில் அடுத்த வாரத்தில் வந்து கிறிஸ் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வீட்டுக்கு வரா போறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் எப்படி நடக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.